சொல்லுகிறது சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கடவுள் நல்லவர், தேவன் நம்மை உண்டு பண்ண தேவன் நல்லவர், அவர் மாறாதவர், அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதவர், நம்முடைய தேவையெல்லாம் சந்திக்கிறவர், நம்முடைய குறைவெல்லாம் அவர் நிறைவாக்குறவர். அவர் என்றைக்கும் நம் மறப்பது இல்லை பாருங்க. அதனால இந்த சிலுவை மீட்புல மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால் பொருளாதார ஆசீர்வாதத்தை எனக்கு கடவுள் வைத்திருக்கிறார். பொருளாதார ரீதியாக நாம் ஆசீர்வாதமா இருக்கணும். வேதத்துல பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், பிறருக்கு ஆசீர்வாதமா இருக்க வேண்டும். ஆபிரகாம் அழைக்கும் போது கூட பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல முதலாம் வசனத்துல ஆபிரகாம் அழைக்கும் போது, உன் இனத்தையும் தேசத்தையும் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்றாரு. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் வம்சங்கள் எல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்றார். நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும், அது கர்த்தருடைய சித்தம். எல்லா ரீதியிலும் நம்ம ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், கர்த்தருடைய சித்தம். ஆனால் சில நேரங்களில நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிக்கப்பட்டு சில நேரத்துல ஆஹ், சபைக்கு வருகிறோம். வரும் பொழுது சில பிரச்சனைகள் இன்னலுக்குள்ள நம்ம போகும்போது ஒருவேளை நம்ம ஆண்டவர் கைவிட்டுறாரா, நம்ம கூட இல்ல பொழுது, நம்ம கூட இல்ல இருந்தா ஏன் இவ்வளவு பிரச்சனை நடக்கும், ஏன் இவ்வளவு இன்னல்கள் வருது அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் கேள்விகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில வரதான் செய்யும் பாருங்க. அந்த நேரத்துல வேதத்தை நாம் எப்போதும் வசனத்தை பிடிச்சு கொள்பவர்களா இருக்க வேண்டும். எமோஷனை ஒவ்வொரு நாளும் நம்ப முடியாது. ஒரு நாள் நல்லா இருக்கும் எமோஷன், ஒரு நாள் வந்து வீக்கா இருக்கும், ஒரு நாள் நல்லா இருக்கும் உற்சாகமா இருக்கும், ஒரு நாள் சோகமா இருக்கும். ஆனால் விசுவாசம் எப்பொழுது எனக்குள்ளவே இருக்கும், எப்பொழுது எனக்குள்ள விசுவாசம் இருக்கும். அல்லேலூயா. எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த வேலையா இருந்தாலும் நான் தளர்ந்து விட மாட்டேன். என்னுடைய வார்த்தை நாவு எப்பொழுதும் அவரை துதித்து கொண்டே இருக்கும், எப்பொழுதும் அவரை போற்றிக் கொண்டே இருக்கும். எந்த வேலையா இருந்தாலும் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் எனக்கு என்ன நடந்தாலும் நடக்காவிட்டாலும், யார் என்னை கைவிட்டாலும், யார் மறந்தாலும், யார் விலகினாலும், எவ்வளவு பர்வதங்கள் விலகி போனாலும் கர்த்தருடைய கிருபை மாறாதது. அவர் நம்மை விட்டு ஒருபோது விலக மாட்டார், எப்பொழுதும் நம்ம கூட இருப்பார். அதனாலதான் வசனத்தை பிடிக்கிறவர்களா இருக்க வேண்டும். இந்த தேவனுடைய கிருபை சபைக்கு வந்திருக்கிற நீங்கள் வசனத்தின் மேல் ஒரு பிரியமா இருக்க வேண்டும், அவருடைய வார்த்தை மேல் பிரியமா இருக்க வேண்டும். ஏன்னா நான் வந்து உங்களை விடுதலையாக்க முடியாது. வேதம் சொல்வது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வசனம் ஒன்றுதான் வெளிச்சம். அவருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. அவருடைய வசனத்தின் மூலமா தான் ஆசீர்வாதம், அவருடைய வசனத்தின் மூலமா தான் நம்மளுக்கு எல்லா விதமான நன்மையும் உண்டாயிருக்கிறது.